Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
2024 லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது இண்டி கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மோடி அரசை கடுமையாக விமர்சித்தது. பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து வந்துவிடும் என்றும், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான முடிவுகளை பாரதிய ஜனதாவினர் எடுப்பார்கள் என்றும் ராகுல் குற்றம் சாட்டினார். தேர்தல் முடிவுக்கு பிறகு கடந்த ஜூனில் 18-வது லோக்சபா கூட்டத்தொடர் தொடங்கிய போது இண்டி கூட்டணி எம்பிக்கள், குறிப்பாக காங்கிரஸ் எம்பிக்கள் அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் வைத்து பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பார்லிமென்டில் பேசும்போதெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டமும் இடஒதுக்கீடும் ஆபத்தான சூழலில் உள்ளது என பேசினார். அரசியல் அமைப்பு சட்டம் வாழ்க, அதை நாம் பாதுகாப்போம் என்றும் எதிர்க்கட்சியினர் முழக்கங்களை எழுப்பினர். கடந்த ஆகஸ்ட் 30இல் டெல்லியில் நடந்த நீதித்துறை தேசிய மாநாட்டில் பேசிய இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா ராகுலின் பெயரை குறிப்பிடாமல் அவரது அரசியல் அமைப்பு சட்டம் குறித்த கருத்துக்களை விமர்சித்தார். அறியாமையில் இருப்பவர்களை, கல்வி அறிவு இல்லாதவர்களை தவறாக வழிநடத்துவது நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. பிரதமர் மோடி, தலைமை நீதிபதி சந்திரசூட் ஆகியோர் கைகளில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் இடஒதுக்கீடும் மிகவும் பாதுகாப்பாக உள்ளன. தேசிய பாதுகாப்புக்கு எப்போதும் அச்சுறுத்தல் உள்ள சிக்கலான தேசத்தை பிரதமர் மோடி வழிநடத்துகிறார். உலகின் சிறந்த பிரதமராக அவர் திகழ்கிறார். உக்ரைனாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, பிரதமர் மோடியின் ஆதரவை கோருகின்றன. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவராக பிரதமர் மோடியின் பங்களிப்பும் பொறுப்பும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளன என்று இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா கூறினார்.
संविधान का मखौल न उड़े, इसको मजाक ना बनाया जाए। देश का संविधान, आरक्षण या लोकतंत्र को कोई खतरा नहीं है। आप सभी बुद्धिजीवी बखूबी जानते हैं, देश को यदि सही मायने में खतरा है तो इन बेबुनियाद बयानबाजी से, जो सीधी सादी भोली भाली अनभिज्ञ जनता को बरगलाने का प्रयास करती है। Constitution is safe, reservation is safe at the hands of our Honorable Prime Minister and Honorable Chief Justice of India.